காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு நண்பர் வந்து Instagramல ஒரு போஸ்ட் ஒன்று அனுப்பிச்சு விட்டு இது என்ன நியூஸ் அப்படின்றத கேட்டிருந்தார். என்ன அப்படின்னா, மார்ச் 31க்குள்ள ஒரு 276 பேருக்கு வந்து மின் இணைப்பு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் ஒன்று வந்துருந்துச்சு. அது யார் யாருக்கு என்னென்ன ஸ்கீமில் கொடுக்க சொல்லியிருக்காங்க, புதுசாக எதுவும் கொடுக்க சொல்லியிருக்காங்களா, இது பழைய ஸ்கீமா அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த நண்பர் அனுப்பிச்சு விட்டுருந்தாரு. என்னோட Instagram ID கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுக்குறேன். உங்களுக்கு சந்தேகம் வந்து கேளுங்க. அவருக்கு விளக்கம் சொல்கிறதுக்காகவும் உங்களுக்கு இதை பற்றி டீட்டெயிலாக அது என்னன்னு சொல்கிறதுக்காக வந்து அந்த வீடியோ. என்ன அப்படின்னா, மார்ச் 31க்குள்ளே 276 மின் இணைப்பு கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த 276 மின் இணைப்பு யார் யாருக்கு அப்படின்னா வந்து தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் தட்கல் முறையில் மின் இணைப்பு வாங்கியிருந்தவர்களில், அதாவது வந்து 2023-24 டார்கெட்டில் வந்து நிறைய ஸ்கீமில் வந்து மின் இணைப்பு கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து குறிப்பாக இலவச விவசாய மின் இணைப்பை பொறுத்த மட்டும் தட்கல் மின் இணைப்பு ப்ளஸ் வந்து தாட்கோ மின் இணைப்பு இந்த மாதிரியான நிறைய ஸ்கீம்கள் இருந்துச்சு. அந்த ஸ்கீமில் நிறைய மின் இணைப்புகள் வந்து பெண்டிங் இருந்ததாக, அதாவது வந்து 276 மின் இணைப்பு மொத்தத்துக்கு 276 மின் இணைப்பும் அதில் பெண்டிங் இருந்த மின் இணைப்பை கொடுக்க சொல்லியிருக்கிறதாகவும் தான் அந்த நியூஸ் வந்து வந்திருந்துச்சு. ஸோ அதில் வந்து பர்டிகுலராக என்னென்ன ஸ்கீமில் பெண்டிங் இருக்குது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது வந்து அதாவது இலவச மின் இணைப்பு, நார்மல் மின் இணைப்பு வெறும் 50 ரூபா பணம் கட்டியிருப்பாங்க இல்லையா, அவங்கள வந்து 37 பேருக்கும், 25,000 ஸ்கீமில் கட்டணம் கட்டினவங்களுக்கு பணம் கட்டினவங்களுக்கு 13 பேருக்கும், 50,000 ஸ்கீமில் பணம் செலுத்தினவங்களுக்கு 7 பேருக்கும், தாட்கோ மூலமாக பணம் செலுத்தினவங்க 8 பேருக்கும், அந்த GO 350 scheme சொல்லுவாங்களே, அந்த ஆதரவற்றோர், விதவை, முன்னாள் இராணுவத்தினர், அந்த GO 350 இருக்கிறவங்களுக்கு 17 பேருக்கும், தட்கல் முறையில் இருக்கிறவங்களுக்கு 159 பேருக்கும் மின் இணைப்பு கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து மின்கம்பம் நடுறது, டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து டிரான்ஸ்ஃபார்மர் ரெடி பண்ணுறது, மின்கம்பி ரெடி பண்ணுறது அப்படின்றது வந்து தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு வந்து அதிகாரிகளுக்கு வந்து அறிவுறுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த நியூஸு தான் இது வந்து 2023-24 பீரியட்ஸில் அவங்களுக்கு ஏற்கனவே வந்து நிர்ணயம் பண்ணின ரெடினஸில் ரெடியாக இருக்கிற நபர்களுக்கு தான் புதிய மின் இணைப்போ புதிய கட் ஆஃப் டேட்டோ இது வரைக்கும் எந்த அறிவிப்பும் வரல. ஸோ இதுக்குள்ளே கவராகி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான், புதுசாக யாருக்குமே இல்லை. இப்போது மார்ச் 15 வந்து சட்டசபை வந்து கூட்டத்தொடர் வந்து நடக்க போகுது. ஸோ இதில் வந்து நமக்கு பட்ஜெட் தாக்கல் பண்ணுவாங்க. அந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணுறதுல வந்து விவசாயத்துக்கு தனியாக வேளாண் பட்ஜெட்னு தாக்கல் பண்ணுறாங்க. அதில் அறிவிப்புகள் வரும். அதில் அறிவிப்புகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வந்துச்சுன்னா யார் யாருக்கு என்னென்ன ஸ்கீமில் வரப்போகுது, எவ்வளோ மின் இணைப்பு தரப்போகிறாங்க, அதுக்கு வந்து எவ்வளோ நிதி ஒதுக்க போகிறாங்க, இதில் யார் யார் பயனடைய போகிறாங்கங்கிறது அது டீட்டெயில் தான் நான் அந்த வீடியோ அந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு நான் டீட்டெயில்டாக அதை வச்சு நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆனால் கண்டிப்பாக வேளாண் பட்ஜெட் தாக்கல் பண்ணும் பொழுது 100% இலவச விவசாய மின் இணைப்பு அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ அந்த நபருக்காக வந்து நம்ம இந்த விஷயத்தை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறோம். இதில் உங்களுக்கும் இந்த மாதிரியான நியூஸ் பார்த்ததுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கும். ஸோ உங்களுக்கும் இந்த இதை நான் தெளிவுபடுத்திக்க விரும்புகிறேன். ஸோ நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோக்களில் ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்க எல்லாருக்கும் நன்றி. மேலும் நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் எல்லாத்துக்குமே உங்கள் ஆதரவு வேணும். அதனால் உங்களுடைய விவசாய நண்பர்களுக்கு இது எல்லாமே அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நீங்களும் நிறைய ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி கமெண்ட் எல்லாம் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்கோ அது எல்லாமே கேளுங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து கீழே என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கிறேன். அதில் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் சந்தேகம் இருக்குன்னா கீழே நீங்கள் மறக்காமல் வந்து கேட்கலாம். என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுக்குறேன். உங்களுக்கு சந்தேகமாக வந்து கேளுங்க. நன்றி நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். Thank you.